ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான கதம்ப சாம்பார் எங்கள் வீட்டு ஸ்டைலில் நான் உங்களுக்கு காட்ட போகிறேங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் சாம்பார் வச்சு பாருங்க. இட்லி தோசை டிஃபன் ஐட்டமுக்கும் சூப்பராக இருக்கும், சாப்பாட்டுக்குமே சூப்பராக இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த சாம்பாரை இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. சாம்பார் செய்யறதுக்கு நான் இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துல ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கிறேன். பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு 2 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். நான் இன்னைக்கு ரேஷன் துவரம் பருப்பு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக வருங்க ரேஷன் துவரம் பருப்புலையும் சாம்பார். இப்போ நம்ம எந்த கப்பில் பருப்பு அளந்தமோ அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 5-6 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். விளக்கெண்ணெய் இருந்தால் விளக்கெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் நார்மலான சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கையளவு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம வந்து குக்கருக்கு வச்சிடலாங்க. வேக வைக்கிறதுக்கு நான் குக்கர்ல வேக வச்சுக்க போறேன். குக்கர்ல பாத்திரம் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். அதுல இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கிற தட்டு வச்சிருக்கேன். நான் ரொம்பவே ஈஸியா பருப்பையும் காயையும் ஒட்டுக்காவே வேக வச்சு எடுப்பேங்க. அந்த மெத்தட் நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ நம்ம பருப்பை வந்து உள்ள வச்சிருவோம். இதுக்கு மேலேயே ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ இதுக்கு மேல ஒரு 300 கிராம் அளவுக்கு காய் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேங்க. கதம்ப சாம்பாருங்கிறனால கலவையான காய்கறிகள் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். முருங்கைக்காய், அவரைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கேரட் இந்த மாதிரி கலவையான காய்கறிகள் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து உள்ள வச்சுக்கலாம். இந்த மாதிரி குக்கர்ல வைக்கிற அளவுக்கான பாத்திரங்கள் வந்து எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இப்ப இந்த காயோடவே 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமா தண்ணி சேர்க்க வேண்டாம். சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு 2 விசில் விட்டு இறக்கிக்கலாம். பருப்பும் நல்லா வெந்துரும், காயும் நல்லா வெந்துரும். நமக்கு ஒட்டுக்கா வேலை முடிஞ்சிரும். பாருங்க, நான் ஒரு 2 விசில் விட்டு இறக்கிட்டேன். ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓபன் பண்ணிக்கலாம். காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு பாருங்க. இப்ப வெளியே எடுத்துடலாம். இப்போ நம்ம பருப்பு வச்ச தட்டுல வந்து காயோட தண்ணி தான் விழுந்திருக்கு. அந்த தண்ணியை நான் பருப்போடவே அப்படியே விட்டுறேன். பருப்பையும் நம்ம வெளியே எடுத்துடலாம். பருப்பும் பாருங்க நல்லா மையா வெந்திருக்கு. நீங்க கடைஞ்சி விடணும்னு அவசியம் கிடையாது. பருப்பே வந்து ரொம்ப சாஃப்டா தான் வெந்திருக்கு. வேணும்னா நீங்க கடைஞ்சி விட்டுக்கலாம். அவ்வளவுதான். இப்ப சாம்பார் செய்ய ஆரம்பிக்கலாம். பாத்திரத்துல 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா வெடிச்ச உடனே 1/4 டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். நார்மலா நம்ம சாம்பாருக்கு சோம்பு சேர்க்க மாட்டோம். ஆனா சோம்பு சேர்க்கறனால ஃபிளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். சாம்பாரோட டேஸ்ட்டுமே சூப்பரா இருக்கும். ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா ஃப்ரை ஆனோடனே ஒரு கையளவு சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டா நறுக்கி சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தை ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம், டிரான்ஸ்பரண்ட் ஆனா மட்டும் போதும். அப்பதான் சாம்பாருக்கு நல்லா டேஸ்ட் இருக்கும். இப்போ வெங்காயத்தை வதக்கிட்டேங்க. இதோடவே 2 பெரிய சைஸ் தக்காளி பழத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆனோடனே இதோடவே 2 டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் நல்லா கோபுரம் மாதிரி எடுத்து ஆட் பண்ணிக்கலாங்க.
1 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம வேக வச்சிருக்கிற காயை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் கத்திரிக்காவை பருப்பு வேக வைக்கும் போதே வேக வச்சுட்டேன். கொஞ்சம் வந்து கத்திரிக்காய் சாஃப்டா தான் நமக்கு வெந்து கிடைக்கும். உங்களுக்கு அந்த அளவுக்கு காயெல்லாம் வேக வேண்டாம்னா நீங்க இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி வதக்கும் போது காயை சேர்த்து வதக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃபிளேம்ல வச்சு காயை நல்லா வேக வச்சுட்டு பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் இந்த மாதிரி ஒட்டுக்கா தான் செய்வேன். கத்திரிக்காய் எல்லாம் முழுசு முழுசா இருந்தா எங்க வீட்டுல குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்கிறனால இந்த மாதிரி கரைஞ்சு போற மாதிரி கத்திரிக்காயை நான் வேக வச்சு எடுப்பேங்க. மற்ற காய்கள்லாம் அந்த அளவுக்கு கரையாது. இதோடவே ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல கொதிக்க வச்சுக்கலாங்க. புளி தண்ணியோட பச்சை வாசம்லாம் போகணும். பாருங்க, நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. ஒரு 2 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லயே விட்டுருந்தேன். நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ இதோட நம்ம வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பு வேக வச்ச பாத்திரத்தை அலசி 1 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு 2 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி தக்காளி வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்ல ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்க, சூப்பரா நல்லா தலை தலைன்னு கொதிச்சுட்டு இருக்கு. இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் அணைச்சிடலாம். இதோடவே ஒரு கையளவு நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். சின்னதா ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. ஆனா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். 1/2 டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான கதம்ப சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இந்த மாதிரி தான் குழந்தைங்களுக்கு காலையில் அவசரத்துக்கு சாம்பார் ரெடி பண்ணி கொடுப்பேன். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு குக்கரில் காயெல்லாம் வேக வைக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தக்காளி வெங்காயம் வதக்கும் போது காய் வேக வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவும் சாஃப்டாக காய் வேகாமல் மீடியமான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போ நம்மளோட சூப்பர் டேஸ்டியான சாம்பார் சூப்பராக ஈஸியாக ரெடி ஆயிடுச்சுங்க. சாதத்தோடவும் சூப்பராக இருக்கும், இட்லி தோசையோடையும் சூப்பராக இருக்கும், பொங்கலோடையும் சூப்பராக இருக்கும். இதே போல் ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான கதம்ப சாம்பாரை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.